அனைவருக்கும் வணக்கம். இன்று நாம் பார்க்க போகிறது சித்தர்கள் செய்து சித்தியடைந்த சுவாச பயிற்சியை பற்றி நான் இன்று உங்களுக்கு தெளிவாக சொல்லப் போகிறேன். மூச்சு பயிற்சியின் மூலம் மூளை மட்டுமல்லாமல் உடலின் அனைத்து உறுப்புகளிலும் செயல்திறனையும் வியக்கத்தக்க அளவுக்கு உயர்த்த முடியும். நமது உடலில் ஓடும் காற்று ஒன்று என மேலோட்டமாக தெரிந்தாலும் அது 10 வகைப்படும். பிராணன், அபானன், வியானன், உதானன், சமானன், நாகன், கூர்மன், கிருகுகரன், தேவத்தன், தஞ்சையன் என்று தவச வாயுகளை 10 வாக்கியுள்ளன. இவற்றை விளக்கப்படுத்தி பார்க்கின் பிராணன் எனப்படுவது உடலுக்கு ஆதாரமான உயிர்காற்று. இது இரத்த ஓட்டத்தையும் சுவாசத்தையும் பலப்படுத்துகின்றது. அபானன் எனப்படுவது மலத்தில் தங்கும் மலக்காற்று. இது கீழ்நோக்கி பாய்வது. வியானன் எனப்படுவது மண்ணீரலில் இருந்து நரம்புகளையும் மூளையையும் பலப்படுத்துவது. இதனை தொழிற்காற்று என கூறுவர். உதானன் எனப்படுவது உரல் பேச்சை உருவாக்குகிறது. இதனை ஒலிக்காற்று என்பர். சமானன் என்பது உண்ட உணவை ஜீரணமாக உடலை சமப்படுத்துகின்றது. இதனை நிறவு காற்று என்பர். நாகன் எனப்படுவது தும்மல் காற்றாக நாசில் இருந்து வெளிப்படுகின்றது. இதன் வேகம் எல்லா காற்றையும் விட மிகவும் அதிவேகமானதாகும். கூர்மன் எனப்படுவது விடிக்காற்றாகும். விடியின் பார்வைக்கு கண்ணீர் வர வைக்கும் குணமும் இதற்கு உண்டு. கிருகரன் எனப்படுவது கொட்டாவி விடும் காற்றாகும். தூக்கம் வருவதற்கான அறிகுறியையும் பிராண சக்தி குறைகளையும் சுட்டிக்காட்டும் காற்றாகும். தேவத்தன் இதை இமைக்காற்று என்பர். கண்விழியை பாதுகாக்கும் பொருட்டு இமைத்து கொண்டே இருக்கும். புராணங்களில் இதை நிமி என்றும் கூறுவர். தனஞ்சயன் உடலை விட்டு 9 வாயுகளின் வெளியேற பிறகு உடலில் நுண் கிருமிகளை தூண்டி உடலை வீங்க வைத்து கடைசியில் வெளியேறும் காற்றாகும். இதை வீங்கல் காற்று என்பர். இப்படி மனித தேகத்தில் 10 விதமான காற்றுகள் உயிர் வாழும் பொருட்டு தேகத்தை இயக்குகின்றன. இந்த 10 காத்துல மொத்த காத்து பிராணம்தான். அதை வச்சுதான் பிராணயாமம் பண்றோம். பிராணத்தை யாமம் செய்கிறோம். காத்தை கதாகம் செய்ய வைக்கிறோம். ஆயமம் கதாகனம் முறைப்படுத்தி சீர்படுத்துதல். பிராணயம் என்று காற்று பழக்கம் கலையானது. பிராகிருதம் வைக்கிருதம் என்ற இரு வகைப்படும். பெயரை பார்த்து மிரள வேணாம். நுண்ணிய வித்தியாசத்தை சொல்றதுக்காக முன்னோர்கள் உருவாக்கி வச்ச போர்தான் எல்லாம். இந்த இரண்டு மட்டுமல்லாமல் மத்தியமான கேவ கும்பம் என்ற ஒரு வகையுண்டு. எல்லா உயிர்களிலும் இயற்கையாகவே மூச்சு விடுதலுக்கு பிராகிருதம் என்று பெயர். காற்றை சீர்படுத்தி பயனடையும் முயற்சிக்கு வைக்கிருந்த என்று பெயர். எந்தவித முயற்சியும் இல்லாமல் காற்று சீராகலால் கிடைக்கும் பலன் ஒரு ஜீவனுக்கு கிடைத்தால் அதற்கு கேவல கும்பம் என்று பெயர். ஆக மொத்தம் இயற்கை, செயற்கை, கேவலம் என்ற யதார்த்தமாகிய 3 நிலைகளும் பிராணாயாமத்தையும் அமைக்கின்றது.
10 காற்றுகளில் முதல் முக்கியமான ஆதார காற்று உயிர் காற்றாகும். தாயின் கருவில் ஜீவன் வளரும் போது பிராணன் என்று உயிர்காற்று தன்னை முதலில் ஐக்கியப்படுத்திக் கொள்கிறது. உடல் வாழ்வதற்கு ஆதாரமானதால் உயிர்காற்றுக்கு பிராணன் என்று பெயர். உடலுக்கு ஆதாரமான அந்த காற்றை எப்படியெல்லாம் பயன்படுத்தி உடலையும் ஆன்மாவையும் ஆரோக்கியமாக வைத்துக் கொள்ளலாம் என்பது பற்றி குறிப்புதான் இந்த பிராணாயாம கலையை வாசிக்கலை என்று, மூச்சுக்கலை என்று, வாசியோக கலை என்று ரிஷிகள் சொல்கிறார்கள். வாசியாகிய பிராணனாகிய உயிர்காற்றை சரியாக பயன்படுத்துவதால் தான் மனிதனுக்கு மரணம் நிகழ்கின்றது என்றும், சரியாக பயன்படுத்துவதன் அதன் பற்றி தெளிவாக அறிந்து கொண்டு செயல்படுத்துவதன் என்று அழியாத தேகத்துடன் ஜீவ முகத்தான வாழ்வான் என்கிறார்கள் ரிஷிகள். பிராணாயாமம் என்ற உயிர்காற்றை பயிற்சிக்கு உட்படுத்தும் கலைகள் சித்தர்கள் சரக்கலை என்று பெயர் சூட்டியுள்ளனர். உலகில் எந்த கலை படித்திருந்தாலும் உடல் வாழ்வதற்கு அவசியமான உயிர்கலையும் ஜீவக்கலையுமான பிராணாயாமத்தை சரிவர அறிந்து கொள்பவர்கள் மட்டுமே சிறந்த கலையை கற்றுக்கொள்வார்கள் கருதப்படுகிறது. காற்றை உடலில் இருந்து வெளியே விடுவதை சுவாசம் என்கிறோம். இந்த சுவாசமானது ஒரு நாளைக்கு 21,600 முறை நடக்கின்றது. இச்சுவாசத்தில் இயல்பாக உடலுக்குள் செயல்பாட்டிற்கு செல்லும் சுவாசம் அதிகபட்சம் 14,400 தான். மீதமுள்ள சுவாச சங்கங்கள் யாவும் வீணாக கழிக்கின்றன. சுவாசங்களில் வீணாவதால் ஆயுள் நிலையும் வீணாக கழிகின்றது, நோய்களும் உண்டாகின்றது. இயற்கை சுவாசத்தை மேம்படுத்தினால் சுவாசம் தங்கு தடையின்றி எல்லா பகுதியிலும் சென்று பிராண சக்தியானால் தேகத்தை வலுப்படுத்துகின்றது, ஆயுளும் நீடிக்கிறது, நோய் அகலுகின்றது. சுவாசத்தை இழுத்து விடு காலம் அளவை மாத்திரை என்பார்கள். மாத்திரை என்பது விரல் சொடுக்கும் நேரம், கண் சிமிட்டும் நேரமும் ஆகும். சுவாசம் இழுக்கப்படும் போது 16 மாத்திரைகளை காலம் இழுக்க வேண்டும். சுவாசம் இழுக்கப்படும் தத்துவத்தின் பூரகம் என்று பெயர். சுவாசத்தை உடல் பூர்ப்பதால் அச்செயலுக்கு பூரகம் என்று பெயர் வந்தது. பயிற்சியின் துவக்க காலத்தில் 16 மாத்திரை காலம் சுவாசத்தை இழுப்பது கடினம். தகுந்த குருவின் பயிற்சியால் சுவாசத்தை இதுபோல் இழுக்கலாம். தொடக்க காலத்தில் காற்றை இழுத்து சீராக்கி செய்யும் பயிற்சிகளை குருவின் துணை இல்லாமல் செய்தல் கூடாது. காற்றை உடலுக்குள் அடக்கி பயில்வது பிரச்சனைகளை உண்டாக்கும். போதிய பயிற்சிக்கு பின்னர் இத்தகைய சீராக்கான பயிற்சி செய்யலாம். பொதுவாக இப்படி மூச்சை சீராக்கி பயிலும் போது சேமிக்கப்படும் பிராணனால் உடலில் மூலை முடுக்கெல்லாம் பிராண இரத்த ஓட்டங்கள் கலந்த இரத்தத்தில் உள்ள இயல்பாக சாதாரண மானுட நிலையில் 66 மாத்திரை காலம் பிராணனை உடலில் தக்க வைக்க முடியாது. பயிற்சியால் மட்டுமே முடியும். பிராணனை சேமிக்கும் செயலுக்கு கும்பகம் என்று பெயர். கும்பகம் என்பதற்கு அமிர்தத்தால் நிரப்பப்பட்ட கலசம் என்று பொருள். உண்மையில் பிராணன் அமிர்தமே. அந்த அமிர்தமாகிய பிராணசக்தி இல்லாவிட்டால் உடல் நிலைக்காது. 16 மாத்திரை காலம் பிராணனை இழுத்து 64 மாத்திரை காலம் அதை உடலினுள் வைத்து 32 மாத்திரை காலம் தக்க வைத்த பிராணனை வெளியிட வேண்டும் என்பது பொது விதி. இதுவும் சற்று கடுமையே. தொடக்கத்தில் பயிற்சியின் போது மூச்சு திணறலும் பயமும் வரலாம். நாளடைவில் பயிற்சியினால் சரியாகிவிடும். இன்று நாம் பார்த்த அனைத்துமே மூச்சையை எப்படி சித்தர்கள் சரியாக பயன்படுத்தி அவர்கள் சித்தி அடைந்தார் என்பதை நாம் இன்று பார்த்தோம். மேலும் இது போன்ற அரிய விஷயங்களை தெரிந்து கொள்ள இந்த வீடியோக்களை பார்த்து நீங்கள் பயன்படுவேன் என்று நம்புகின்றேன். நன்றி, வணக்கம்.